Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பதினொன்று பை மூன்றை மிக சரியாக காட்டும் அம்புகுறி எது? இதில் பதினொன்று பை மூணை சரியாக காட்டக்கூடிய அம்புகுறி எதுன்னு கேட்குறாங்க. இதே மாதிரி நீங்கள் எயித்து ஸ்டாண்டர்ட்லேயும் படிச்சிருக்கிறீங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்? பதினொன்று பை மூணை கலப்பு பின்னமாக மாற்ற போகிறேன். ஓகே, அதுக்கு வகுக்கணும். கீழே இருக்கக்கூடிய மூணு வெளியே எழுதிருங்க, மேலே இருக்கக்கூடிய பதினொன்று உள்ளே எழுதிக்கணும். இப்போ பதினொன்றில் மூணு எத்தனை வாட்டி இருக்குது? மூணு வாட்டி. மூணு மூணு ஒன்பது, கழிச்சா ரெண்டு கிடைக்கும். மூணை விடைக்கு ரெண்டு சின்ன நம்பர், அதனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ ஈவ் என்னது? மூணு. இனி எதால வகுக்கிறோம்? மூணால. அப்போ அந்த மூணை கீழே எழுதிக்கணும். மீதி என்ன கிடைக்குது? ரெண்டு, அதை மேலே எழுதிக்கணும். இப்போ மூணுக்கு அடுத்து என்ன வரும்? நாலு. அப்போ மூணுக்கும் நாலுக்கும் இடையில தான் பதினொன்று பை மூணு இருக்குது. இனி கீழே என்னது இருக்கு? மூணு. அப்போ இதுல மொத்தமா மூணு பிரிவு இருக்கு. மூணுக்கும் நாலுக்கும் இடையில மொத்தமா மூணு பிரிவு. இப்போ மூணை ஜீரோன்னு எண்ணிக்கலாம். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு. பாத்தீங்களா? மூணு பிரிவு இருக்கு. ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு. இப்போ மேலே என்னது இருக்கு? ரெண்டு. அதுதான் நம்மளோட ஆன்சர். ரெண்டாவது என்னது இருக்கோ அதுதான் நம்மளோட ஆன்சர். அப்போ பாருங்க, ஜீரோ ஒன்று ரெண்டு. ரெண்டாவதுல என்னது இருக்கு? டி என்கிற அம்புகுறி. அப்போ இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் பதினொன்று பை மூன்றை மிக சரியாக காட்டும் அம்புகுறி டி ஆகும். இந்த டி என்கிற அம்புகுறி தான் பதினொன்று பை மூன்றை சரியாக காட்டுது, சரிங்களா? இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.